வணக்கம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நாம் இந்த யூடியூப் நிகழ்ச்சிகளில் சந்திக்கிறோம். இன்னைக்கு முதியோர்களுக்கான அறிவுரைகள், அதாவது சூப்பர் சீனியர் சிட்டிசன் அவர்களுக்கு சில அறிவுரைகள் கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது வந்து முடிஞ்சவரையிலும் எவ்வளோ ஃபாலோ பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. முதுமை என்பது அனுபவத்தின் பொக்கிஷம். இந்த காலகட்டத்தில் மற்றவர்களுடன் நாம் பழகும் விதம் நம்ம நம்முடைய மன அமைதியையும் உறவு உறவுகளின் நல்லிணக்கத்தையும் தீர்மானிக்கின்றது. பண்பாடு தலை காக்கும் என்பது போல நல்ல பழக்க வழக்கங்கள் நம் வாழ்வை இனிமையாக்கும். இதோ முதியவர்கள் மற்றவர்களுடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான சில அறிவுரைகள், பழமொழிகள் மற்றும் எடுத்துக்காட்டுகளுடன் கூறுகிறேன். முதல் சாப்டர், அனுசரித்து செல்லுதல் அல்லது மரியாதை கொடுத்தல். நம்பர் ஒன், காலம் பொன் போன்றது என்பதை உணர்ந்து மற்றவர்களின் நேரத்திற்கு மதிப்பு கொடுங்கள். தேவையில்லாமல் நீண்ட நேரம் பேசுவதை தவிர்த்து முக்கிய விஷயங்களை மட்டும் பேசுங்கள். இரண்டு, அடுத்தவரின் கருத்துக்களுக்கு செவி சாயுங்கள். கேட்பவன் அறிவாளி, பேசுபவன் மூடன் என்பது போல பொறுமையாக கேட்டு பின்பு உங்கள் கருத்தை சொல்லுங்கள். அவர்கள் கருத்து வேறுபட்டாலும் மரியாதையுடன் அணுகுங்கள். அவரவர்கள் எண்ணம் அவரவர்களுக்கு என்பதை எப்போதுமே நினைவு கொள்ளுங்கள். மூன்றாவது, அறிவுரை கூறுவதை தவிருங்கள். குறிப்பாக கேட்காத போது. அக்கறையற்ற அறிவுரை ஆயுளை குறைக்கும் என்பார்கள். அவர்கள் கேட்டால் மட்டும் பேசுங்கள். உங்கள் காலத்து அனுபவங்கள் இந்த காலத்திற்கு பொருந்தாது என்பதை ஏற்றுக்கொள்ளுங்கள். புதியன புகுதலும் பழம் பொருள் காத்தலும் என்பது போல கால மாற்றத்தை உணருங்கள். நான்காவது, அடுத்தவர்களை குறை கூறுவதை தவிர்க்கவும். குறை குடம் தழும்பும் என்பது போல பிறரை குறை கூறுபவர் தன் குறையை மறைக்க முயல்கிறார். நேர்மறை சிந்தனைகளுடன் இருங்கள். யாரையும் புண்படுத்தாமல் வாழ்வது ஒரு கலை.
ஐந்தாவது, மற்றவர்களை அதிகாரம் செய்ய முயற்சிக்காதீர்கள். அதிகாரம் அகந்தையை வளர்க்கும் என்பது பழமொழி. உங்கள் அனுபவத்தின் மூலம் வழிகாட்டலாம், ஆனால் கட்டளையிடக்கூடாது. நான் சொல்வதை கேள் என்று சொல்வதற்கு பதிலாக என் அனுபவத்தில் இது பயனுள்ளதாக இருந்தது என்று கூறுங்கள். ஆறு, வார்த்தை ஒரு வாள் என்பதைப் போல உங்கள் வார்த்தைகளில் கவனம் தேவை. யாரையும் புண்படும் விதமாக பேசாதீர்கள். இனிய உளவாக இன்னாத குரல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று என்பதை எப்போதும் மனதில் வையுங்கள். ஏழு, மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் மூக்கை நுழைக்காதீர்கள். அடுத்தவன் வீட்டு அடுப்பு புகை நமக்கு ஏன் என்று இருங்கள். அவரவர்களின் எல்லைகளை மதித்து நடங்கள். எட்டு, அவர்களுக்கு உதவி உதவி தேவைப்பட்டால் மட்டும் உதவுங்கள். அழைக்காத விருந்துக்கு அழைய அழியாத சாப்பாடு என்பது போல தேவையில்லாமல் உதவுவது சில சமயங்களில் தொந்தரவாக முடியும். ஒன்பது, சில விஷயங்களுக்கு கூட நன்றி சொல்ல மறக்கா மறக்காதீர்கள். நன்றி மறப்பது நன்றன்று என்பது போல ஒரு சிறு உதவிக்கும் நன்றி சொல்வது உங்கள் நல்லெண்ணத்தை காட்டும். உதாரணமாக ஒரு தண்ணீர் கொடுத்தால் கூட நன்றி என்று கூறுங்கள். பத்து, மற்றவருடன் பேசும்போது அவர்களின் கண்களை பார்த்து பேசுங்கள். இது நீங்கள் அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதை காட்டும். பதினொன்று, பகைவனுக்கு அருளும் பாசம் என்பது போல கோபம் கொண்டவர்களுடன் அமைதியாக இருங்கள். உங்கள் அமைதி அவர்களை சிந்திக்க தூண்டும். பனிரெண்டு, பிறர் முன்னிலையில் தங்கள் பிள்ளைகள் அல்லது மருமக்களை பற்றி குறை சொல்லாதீர்கள். வீட்டு ரகசியம் வீதியில் வரக்கூடாது என்பது போல குடும்ப விஷயங்களை வெளியே பேசாதீர்கள். பதிமூன்று, சம வயதுடன் வயது உள்ளவர்களுடன் பழகும்போது போட்டி மனப்பான்மையை தவிர்த்து அன்புடன் பழகுங்கள். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. பதினாலு, மற்றவர்களின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை மதியுங்கள். ஒருவருக்கு ஒருவருக்கு பிடித்தது மற்றவருக்கு பிடிக்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு பூவும் ஒவ்வொரு வாசனை. பதினைந்து, பொது இடங்களில் கண்ணியமாக நடந்து கொள்ளுங்கள். உதாரணமாக சத்தமாக பேசுவதை தவிர்க்கவும். பிறருக்கு இடையூறு விளைவிக்காமல் இருங்கள். அடுத்த சப் சாப்டரு நேர்முறை அணுகுமுறை மற்றும் தன்னடக்கம் என்பதை பற்றி.
போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்பதை போல இருப்பதை வைத்து திருப்தி அடையுங்கள். அடுத்தவர்கள் என்ன வைத்திருக்கிறார்கள் என்று ஒப்பிடாதீர்கள். பதினேழு. மற்றவர்களை உங்களை மதிப்பதில்லை என்று நினைக்க வேண்டாம். நாம் விதைத்ததே நாம் அறுப்போம் என்பதைப் போல உங்கள் செயல்களே உங்கள் மதிப்பை தீர்மானிக்கும் தீர்மானிக்கும் யாரையும் எதிர்பார்க்காதீர்கள். பதினெட்டு. குறை கூறுவதை தவிர்த்து பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள். ஒரு நல்ல செயலை கண்டால் மனம் திறந்து பாராட்டுங்கள். பாராட்டு ஒரு மருந்து. பத்தொன்பது. உங்கள் கடந்த கால பெருமைகளை தேவையில்லாமல் மற்றவர்களிடம் பேசாதீர்கள். நேற்றைய புகழ் இன்றைய உணவா ஆகாது. உங்கள் சாதனைகளை நீங்கள் அறிந்திருந்தால் போதும். இருபது. மற்றவர்களின் நலனில் உண்மையான அக்கறை காட்டுங்கள். வெறும் பேச்சுக்கு இல்லாமல் அவர்கள் சிரமப்பட்டால் மட்டுமே உதவ முன்வாருங்கள். இருபத்தி ஒன்று. சிறுவர்களுடன் அன்புடனும் பொறுமையுடனும் இருங்கள். குழப்பமில்லாத குழந்தை தெய்வம் என்பார்கள். அவர்களுக்கு அறிவுரை கூறுவதற்கு பதிலாக கதைகள் சொல்லி நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்கள் கற்றுக் கொடுங்கள். இருபத்தி ரெண்டு. உடல்நிலை சரியில்லாதவர்களுக்கு ஆறுதல் சொல்லுங்கள். ஆறுதல் ஒரு கரம் என்பது போல அவர்களுக்கு ஆதரவாக இருங்கள். இருபத்தி மூணு. வாய்மையே வெல்லும் என்பதைப் போல எப்போதும் உண்மையையே பேசுங்கள். சிறு பொய்கள் கூட உங்கள் நம்பகத்தன்மையை குறைக்கும். இருபத்தி நாலு. பிறரின் தனிப்பட்ட இடத்திற்கு மதிப்பு அளியுங்கள். உதாரணமாக அனுமதியின்றி அவர்களின் அறைக்குள் நுழைவதை தவிர்க்கவும். இருபத்தி ஐந்து. யாரையும் அவமரியாதை செய்யாதீர்கள். எல்லா உயிரும் ஒன்றே என்ற எண்ணத்துடன் இருங்கள். ஒருவர் பணியாளராக இருந்தாலும் அவருக்கு உரிய மரியாதையை தாருங்கள். இருபத்தி ஆறு. அடுத்தவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுங்கள். அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது சேர்ந்து மகிழுங்கள். துக்கத்தில் இருக்கும்போது ஆறுதல் கூறுங்கள். இருபத்தி ஏழு. பிறர் துன்பம் கண்டு வருபவன் பிறவி பயன் அடைந்தவன் என்பது போல மனித நேயத்துடன் இருங்கள். இருபத்தெட்டு. உங்கள் சொந்த கருத்துக்களை மற்றவர்கள் மீது திணிக்காதீர்கள். ஒவ்வொருவருக்கும் ஒரு தனி வழி உண்டு. இருபத்தி ஒன்பது. உங்களை நீங்களே சந்தோஷமாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மகிழ்ச்சி மற்றவர்களுக்கும் பரவும். புன்னகை ஒரு பரம மருந்து என்பதை என்றுமே மறந்து விடாதீர்கள். முப்பது. அமைதியே ஆனந்தம் என்பதை உணர்ந்து முடிந்தவரை சண்டைகள், விவாதங்கள் போன்றவையிலிருந்து விலகி இருங்கள். உங்கள் அமைதியை எதற்கும் விட்டுக் கொடுக்காதீர்கள்.
அடுத்த சாப்டர் சமூக பங்களிப்பு மற்றும் கற்றல். முப்பத்தி மூன்று முப்பத்தி ஒன்று சமூக நிகழ்வுகளில் பங்கேற்று உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனுபவம் ஒரு சிறந்த ஆசிரியர். இது உங்களுக்கு மன நிறைவை தரும். முப்பத்தி ரெண்டு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள தயங்காதீர்கள். இன்றைய தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்வது இளைய தலைமுறைகளுடன் உரை உரையாட உதவும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. முப்பத்தி மூன்று மற்றவர்களுக்கு முன்மாதிரியாக வாழுங்கள். உங்கள் ஒழுக்கம், நேர்மை, அமைதி ஆகியவர்களுக்கு உத்வேகமாக இருக்கட்டும். முப்பத்தி நாலு கொடுப்பவன் கோடீஸ்வரன் என்பது போல உங்களால் முடிந்த உதவிகளை மனமுவந்து செய்யுங்கள். பணமாக இல்லாவிட்டாலும் நேரம் ஒதுக்கி உதவுவது பெரிய விஷயம். முப்பத்தைந்து உங்கள் சுற்றுப்புறத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். சுத்தம் சுகாரம், இது சுகாதாரம். இது மற்றவர்களுக்கு நல்ல உதாரணமாய் அமையும். முப்பத்தி ஆறு நோயாளிகளை சந்திக்கும் போது அவர்களுக்கு தைரியம் சொல்லுங்கள். நோய்வாய்ப்பட்டவரை சந்தித்தல் ஒரு புண்ணியம். முப்பத்தி ஏழு மற்றவர்களின் திறமைகளை பாராட்டுங்கள். ஒருவருடைய சாதனைகளை கண்டால் அவர்களை ஊக்குவியுங்கள். முப்பத்தி எட்டு சிரிப்பு ஒரு சிறந்த மருந்து என்பதைப் போல எப்போதும் புன்னகையுடன் இருங்கள். உங்கள் புன்னகை மற்றவர்களுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும். முப்பத்தி ஒன்பது பிறருடன் பேசும்போது மரியாதையான வார்த்தைகளை பயன்படுத்துங்கள். நீங்கள், தயவு செய்து போன்ற வார்த்தைகளை பயன்படுத்துவது நல்ல பழக்கம். நாற்பது பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் என்பது போல உங்கள் உங்களிடம் உள்ளதை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாற்பத்தி ஒன்று உங்களை வந்து பார்ப்பவர்களுடன் அன்புடன் பேசுங்கள். அவர்களுக்கு நீங்கள் செய்யும் உபசரிப்பு அவர்களை மீண்டும் வர தூண்டும். விருந்தோம்பல் தமிழரின் பண்பு. நாற்பத்தி ரெண்டு குழந்தைகளுக்கு நற்பண்புகளை கற்றுக் கொடுங்கள். அவர்களை அன்புடன் அணுகி நல்ல கதைகள் மூலம் நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்கள். நாற்பத்தி மூன்று உங்கள் குடும்பத்தினர் அல்லது நண்பர்களுக்கு உடல்நலை குறைவு ஏற்பட்டால் அவர்களை அடிக்கடி சென்று விசாரியுங்கள். இது உங்கள் அன்பை காட்டும். நாற்பத்தி நாலு மற்றவர்கள் தவறு செய்தால் நேரடியாக கண்டிக்காமல் அன்பாக சுட்டிக்காட்டுங்கள். தெளிவாக சொல், ஆனால் இனிமையாக சொல். நாற்பத்தி ஐந்து எப்போதும் நேர்மறையான நேர்மறையான மனநிலையுடன் இருங்கள். உங்களுடைய நேர்மறை மற்றவர்களுக்கும் பரவும். நல்ல எண்ணம் நல்ல பலனை தரும்.
முதியோராக ஆகிய நீங்கள் வாழ்வின் சாரம் உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய உள்ளன. அடுத்தவருடன் நீங்கள் எப்படி பழகுகிறீர்கள் என்பது உங்கள் அனுபவங்களை மற்றவர்களுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கிறீர்கள் என்பதையும் தீர்மானிக்கிறது. பழையது போனால் புதியது வரும் என்றாலும் அனுபவங்களின் மதிப்பு என்றுமே குறைவில்லை. அடுத்த தலைப்பு சகிப்புத்தன்மை மற்றும் புரிதல். மற்றவருடைய மாறுபட்ட வாழ்க்கை முறையை ஏற்றுக்கொள்ளுங்கள். அவரவர்கள் வாழ்க்கை அவரவர்களுக்கு என்பதை புரிந்து கொண்டு அவரவர்களின் தே தேர்வுகளை மதியுங்கள். உதாரணத்திற்கு உணவு பழக்க வழக்கங்கள், உடை தேர்வுகள் போன்றவை மாறலாம். நாற்பத்தி ஏழு. மற்றவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தாதீர்கள். மனிதன் தவறுகளுடன் பிறப்பிடம் என்பது போல அனைவரும் தவறு செய்வார்கள். மன்னிக்கும் மனப்பான்மையுடன் இருங்கள். நாற்பத்தி எட்டு. தேவையற்ற விவாதங்களை தவிருங்கள். வாக்குவாதம் வளர்ந்தால் வீண் சண்டை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அமைதியாக விலகிக் கொள்வது உங்கள் மன அமைதிக்கு நல்லது. நாற்பத்தி ஒன்பது. அடுத்தவர்கள் மீது அவநம்பிக்கை கொள்ளாதீர்கள். நம்பிக்கை நாக்கு சுடும் என்பது போல ஒருவரை சந்தேகப்படுத்துவது உறவுகளை சிதைக்கும். முப்பது. மற்றவர்களின் தனிப்பட்ட நம்பிக்கைகளை விமர்சிக்காதீர்கள். மதம், அரசியல் அல்லது தனிப்பட்ட கொள்கைகள் எதுவாக இருந்தாலும் அவற்றிற்கு மரியாதை கொடுங்கள். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கடவுள். ஐம்பத்தி ஒன்று. மற்றவர்களின் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அவரவர்கள் கோபமோ சோகமோ இருந்தால் அதற்கான காரணத்தை அறிய முயற்சி செய்து முடிந்தால் அவர்களுக்கு ஆறுதல் கூறுங்கள். ஐம்பத்தி ரெண்டு. பொறாமை ஒரு நெருப்பு என்பதைப் போல அடுத்தவர்களின் வளர்ச்சியை பார்த்து பொறாமைப்படாதீர்கள். அதற்கு பதிலாக அவர்களை வாழ்த்துவதில் மன நிறைவு கொள்ளுங்கள். ஐம்பத்தி மூன்று. உங்கள் கருத்துக்களை அடுத்தவர்கள் மீது திணிக்காதீர்கள். அறிவுக்கு அழகு அடக்கம் என்பது போல நீங்கள் சொல்லுவதை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்காதீர்கள். ஐம்பத்தி நாலு. மற்றவர்களுக்கு சிறு பரிசுகள் கொடுத்து மகிழ்வி மகிழ்வியுங்கள். சிறுதும் சிறு துரும்பும் பல்குத்த உதவும் என்பது போல சிறிய அன்பளிப்பு கூட பெரிய சந்தோஷத்தை தரும். ஐம்பத்தி ஐந்து. அடுத்தவர்களின் கஷ்டத்தில் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். துன்பத்தில் துணையாயிரு என்பது போல அடுத்தவர்களுக்கு ஆதரவாக இருங்கள்.
அடுத்த தலைப்பு, ஆரோக்கியமான எல்லைகளும் சுயமரியாதையும். ஐம்பத்தி ஆறு. உங்கள் உடல்நிலையை பற்றி மற்றவர்களிடம் அடிக்கடி பேசாதீர்கள். நோய் சொன்னால் தீராது என்பது போல அது உங்களுக்கும் கேட்பவர்களுக்கும் சோர்வை தரும். ஐம்பத்தி ஏழு. மற்றவர்களிடமிருந்து எந்தவிதமான சலுகைகளையும் எதிர்பார்க்காதீர்கள். கேட்காதது கேடு என்பது போல தேவையில்லாமல் சலுகை கேட்பது உங்கள் மரியாதையை குறைக்கும். ஐம்பத்தி எட்டு. உங்கள் தேவைகளை தெளிவாகவும் மரியாதையாகவும் வெளிப்படுத்துங்கள். உதாரணமாக, எனக்கு இது தேவைப்படுகிறது என்று சொல்லாமல் தயவுசெய்து இது செய்ய முடியுமா என்று கேளுங்கள். ஐம்பத்தி ஒன்பது. உங்களை துன்புறுத்தும் அல்லது அவமதிக்கும் நண்பர்கள் நபர்களிடமிருந்து விலகியே இருங்கள். கெட்ட நட்பு கே கேட்டை தரும் என்பதைப் போல உங்கள் மன அமைதியை குலைப்பவர்களை தவிருங்கள். அறுபது. உங்கள் தனிப்பட்ட சுதந்திரத்தை பேணுங்கள். மற்றவர்கள் உங்கள் மீது ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்காதீர்கள். சுதந்திரம் என் பிறப்புரிமை. அறுபத்தி ஒன்று. உங்கள் ஓய்வு நேரத்தை மற்றவர்களுக்காக முழுவதும் செலவிடாதீர்கள். உங்களுக்கான தனிப்பட்ட நேரத்தையும் பொழுதுபோக்கையும் பராமரியுங்கள். அறுபத்தி ரெண்டு. மற்றவர்களிடம் இருந்து வரும் எதிர்மறை எண்ணங்களை உள்வாங்கிக் கொள்ளாதீர்கள். ஒரு புறம் போனால் மறுபுறம் போகும் என்பதைப் போல அவற்றை புறந்தள்ளுங்கள். அறுபத்தி மூன்று. உங்களின் தனிப்பட்ட விஷயங்களை அனைவருக்கும் சொல்லாதீர்கள். சுவர் இருந்தால் சித்திரம் வரையலாம் என்பது போல சில விஷயங்களை ரகசியமாக வைத்திருப்பது நல்லது. அறுபத்தி நாலு. மற்றவர்களின் பாராட்டுக்களுக்காக வாழாதீர்கள். உள்ளதை சொல்வதே உண்மை என்பது போல உங்கள் மதிப்பு உங்களிடமே உள்ளது. அறுபத்தி ஐந்து. உங்களுக்கு முடியாத காரியங்களை மறுக்க தயங்காதீர்கள். முடியாது என்றால் முடியாது என்று தெளிவாக சொல்லுங்கள். அடுத்த தலைப்பு, சமூக ஈடுபாடு மற்றும் நல்ல நல் உறவு. அறுபத்தி ஆறு. உங்கள் அண்டை வீட்டாருடன் நல்லுறவை பேணுங்கள். அடுத்த வீட்டுக்காரன் அண்ணன் தம்பி என்பது போல அவர்களுக்கு உதவுங்கள். அவர்களுடன் இனிமையாக பேசுங்கள். அறுபத்தி ஏழு. பொது நிகழ்வுகளில் பங்கேற்று உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இது உங்கள் மன ஆரோக்கியத்திற்கு நல்லது. அறுபத்தெட்டு. புதிய நபர்களை சந்திக்கவும் புதிய நண்பர்களை உருவாக்கவும் தயங்காதீர்கள். பழையது போனாலும் புதியது நன்று. அறுபத்தி ஒன்பது. மற்றவர்களின் குடும்ப விழாக்களில் கலந்து கொண்டு வாழ்த்து சொல்லுங்கள்.
இது உறவுகளை பலப்படுத்தும். எழுபது. மற்றவர்கள் உங்களுக்கு நல்லது செய்தால் அதை பாராட்ட மறக்காதீர்கள். நன்றி உணர்வே நல்லுறவின் விதை. எழுபத்தி ஒன்று. சிறு பிள்ளைகளுடன் விளையாடுங்கள். அவர்களின் மகிழ்ச்சி உங்கள் மனதிற்கும் புத்துணர்வை கொடுக்கும். குழந்தையே தெய்வம். எழுபத்தி ரெண்டு. மற்றவர்களுக்கு மற்றவர்கள் கேட்கும் போதே உங்கள் கடந்த கால அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். உதாரணமாக, நான் சிறியவனாக இருந்தபோது என்று தொடங்கி படிப்பினையுடன் கூடிய கதைகளை அவர்களுக்கு சொல்லுங்கள். எழுபத்தி மூன்று. உங்கள் குடும்ப வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுங்கள். இது அவர்களுக்கு வேர்களை பற்றிய புரிதலை தரும். எழுபத்தி நாலு. சமூக பணிகளில் உங்களால் முடிந்த அளவு ஈடுபடுங்கள். உதாரணமாக, அருகிலுள்ள கோவிலில் அல்லது தன்னார்வ அமைப்புகளில் உதவலாம். எழுபத்தி ஐந்து. மற்றவர்களுடன் நகைச்சுவையாக பேசுங்கள். சிரிப்பு ஒரு சிறந்த மருந்து. உங்கள் நகைச்சுவை மற்றவர்களுக்கும் மகிழ்ச்சி தரும். அடுத்த தலைப்பு ஆன்மீகம் மற்றும் மன அமைதி. எழுபத்தி ஆறு. உங்கள் ஆன்மீக நம்பிக்கைகளை மற்றவர்கள் மீது திணிக்காதீர்கள். அவரவர் வழி அவரவர்களுக்கு என்பது போல ஒவ்வொருவருக்கும் அவரவர் நம்பிக்கை உண்டு. எழுபத்தி ஏழு. மற்றவர்கள் கடவுள் இல்லை என்று கூறினாலும் அவர்களை விமர்சிக்காதீர்கள். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட கருத்தை கொண்டுள்ளனர். எழுபத்தி எட்டு. மன அமைதிக்கான தியானம் அல்லது யோகா போன்ற பயிற்சிகளை பற்றி மற்றவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். அவர்கள் ஆர்வமாக இருந்தால் மட்டுமே. எழுபத்தி ஒன்பது. உங்கள் பிரார்த்தனைகளை மற்றவர்கள் மீது திணிக்காதீர்கள். பிரார்த்தனை ஒரு தனிப்பட்ட உறவு. எண்பது. மற்றவர்களின் இழப்பில் பங்கு கொண்டு ஆறுதல் கூறுங்கள். மரணம் என்பது தவிர்க்க முடியாதது. அவர்களுடன் இருங்கள். எண்பத்தி ஒன்று. வாழ்க்கையின் தத்துவத்தை பற்றி மற்றவர்களுடன் பேசலாம், ஆனால் ஒரு விவாதமாக அதனை மாற்றிவிடாதீர்கள். எண்பத்தி ரெண்டு. மகிழ்ச்சி மனதில்தான் உள்ளது என்பதை உணர்ந்து சிறிய விஷயங்களில் மகிழ்ச்சி காணுங்கள். மற்றவர்களிடம் இதை பரப்புங்கள். எண்பத்தி மூன்று. இயற்கையுடன் நேரத்தை செலவிடுங்கள். பூங்கா, கடற்கரை, கோவில்கள் போன்ற இடங்களுக்கு சென்று அமைதியை உணருங்கள். மற்றவர்களையும் உடன் அழைத்து செல்லலாம். எண்பத்தி நாலு. உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் செயல்களில் ஈடுபடுங்கள். உதாரணமாக தோட்டமிடுதல், வாசித்தல், எழுதுதல். இது உங்கள் மனநிலையை மேம்படுத்தும். எண்பத்தி ஐந்து. உடல்நலம் உள்ளவன் உலகத்திலேயே பெரிய பணக்காரன் என்பதைப் போல உங்கள் உடல்நலத்தை பேணுங்கள். இது மற்றவர்களுடன் நல்லுறவை வைத்திருக்க உதவும்.
அடுத்த சாப்டர் தலைப்பு இறுதியான சில அறிவுரைகள். உங்கள் அனுபவங்களை ஒரு புத்தகமாக புத்தகமாக எழுதலாம். இது மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக அமையும். எண்பத்தி ஏழு. மற்றவர்களுடன் பேசும்போது அவர்களின் மொழி அல்லது வட்டார வழக்கை மதிக்கவும். எண்பத்தி எட்டு. உங்கள் பேர குழந்தைகளுக்கு கதைகள் சொல்லுங்கள். அவர்களுக்கு உங்கள் அன்பையும் அனுபவங்களையும் வழங்குங்கள். எண்பத்தி ஒன்பது. பழைய புகைப்படங்களை எடுத்து பார்த்து நல்ல நினைவுகளை அசை போடுங்கள். அவற்றை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். தொண்ணூறு. மற்றவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் தலையிடாதீர்கள். எல்லை மீறினால் எதிரி என்பதை என்றுமே மறந்து விடாதீர்கள். தொண்ணூற்றி ஒன்று. உறவினர்களுடன் அவ்வப்போது தொலைபேசியுடன் பேசுங்கள். தொடர்பு உறவை வளர்க்கும். தொண்ணூற்றி ரெண்டு. சமூக ஊடகங்களில் முடிந்தால் இணைந்து இளைய தலைமுறையுடன் இணைந்திருங்கள். ஆனால் அதில் அதிக நேரம் செலவிடாதீர்கள். தொண்ணூற்றி மூன்று. உங்கள் வீட்டுக்கு வரும் விருந்தினர்களை அன்புடன் வரவேற்கவும். விருந்தோம்பல் தமிழரின் பண்பு. தொண்ணூற்றி நாலு. மற்றவர்களிடமிருந்து கடன் வாங்குவதையோ அல்லது கொடுப்பதையோ தவிருங்கள். கடன் என்பது கழுதை. தொண்ணூற்றி ஐந்து. எப்போதும் தூய்மையாகவும் நேர்த்தியாகவும் உடை அணியுங்கள். இது உங்களை நல்ல நிலைமையில் வைத்திருக்கும். தொண்ணூற்றி ஆறு. மற்றவர்களுக்கு உங்கா உங்களால் முடிந்த வழிகாட்டுதலை வழங்குங்கள். ஓர் ஆசிரியர் போல இல்லாமல் ஓர் நண்பர்கள் போல. தொண்ணூற்றி ஏழு. சிறுவர்களை சிறுவர்களை திருத்தும் பொழுது அன்புடன் அணுகுங்கள். அன்பின் அடிமை. தொண்ணூற்றி எட்டு. பிறர் முன்னிலையில் சண்டையிடுவதையோ சத்தமாக பேசுவதையோ தவிருங்கள். தொண்ணூற்றி ஒன்பது. உங்கள் வாழ்க்கை அனுபவங்களை ஒரு பொக்கிஷமாக கருதி அதை நேர்மறையாக பயன்படுத்துங்கள். நூறு. அமைதியே அனைத்துக்கும் அடிப்படை என்பதை உணர்ந்து எதிலும் அமைதியை பேணுங்கள். இது உங்களையும் உங்களை சுற்றியுள்ளவர்களையும் அமைதியாக இருத்திருக்க உதவும். இந்த அறிவுரைகள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் மற்றவர்களுடன் இனிமையான அர்த்தமுள்ள உறவுகளை பேண உதவும். உங்கள் வாழ்வின் இந்த காலகட்டத்தினை அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் அனுபவியுங்கள். முடிவாக முதியோர்கள் மற்றவர்களுடன் பழக வேண்டிய விதங்களை பற்றி சொல்லி முடிக்கிறேன். உங்கள் வாழ்வின் இந்த பொற்காலத்திலே நீங்கள் மற்றவர்களுடன் பழகும் ஒவ்வொரு தருணமும் ஒரு படிப்பினை, அனுபவம் ஒரு பாடம் என்பது போல உங்கள் செயல்கள் அடுத்தவர்களுக்கு வழிகாட்டியாக அமையும். நூறு அறிவுரைகள் தந்த நிலையில் மேலும் எட்டு சேர்த்து நூத்தெட்டாக நிறைவு செய்வோம். நிறைவான வாழ்விற்கான இறுதியான அறிவுரைகளை கூறுகிறேன் இப்பொழுது. நூற்றி ஒன்று.
பிறரை ஒருபோதும் தாழ்த்தி பேசாதீர்கள். ஆள் பாதி ஆடை பாதி என்றாலும் மனிதனின் மதிப்பு அவனுடைய பண்பில்தான் உள்ளது. யாரையும் குறைவாக மதிப்பிடாதீர்கள். அது உங்கள் மன அமைதியை கெடுக்கும். நூற்றி ரெண்டு. உங்களுக்கு தெரியாத விஷயங்களை தெரியாது என்று சொல்ல தயங்காதீர்கள். அறியாததை அறிந்தால் அகங்காரம் என்பது போல தெரியாத விஷயத்தை மறைக்க முயல்வது உங்களுடைய நேர்மையை குறைக்கும். நேர்மை எப்பொழுதும் பாதிக்கப்படும். நூற்றி மூன்று. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்ய அடுத்தவர்களை சார்ந்திருப்பதை விட சார்ந்திருப்பதை முடிந்தவரை தவிருங்கள். சுய சார்பு சுயம் தரும். சிறிய வேலைகளை நீங்களே செய்ய பழகுங்கள். இது உங்கள் தன்னம்பிக்கையை வளர்க்கும். நூற்றி நாலு. மற்றவர்கள் கூறும் வதந்திகள் அல்லது வீண் பேச்சுக்களில் கவனம் செலுத்தாதீர்கள். காதில் போட்டு காதில் விடவும் என்பது போல அத்தகைய பேச்சுக்களை புறக்கணித்து அவர்கள் மனதை மற்ற அத்தகைய பேச்சுக்களை புறக்கணித்து உங்கள் மனதை அமைதியாக வைத்திருங்கள். நூற்றி ஐந்து. பிறர் நகைக்க பிழைக்காதே என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அடுத்தவர்களை மகிழ்விப்பதற்காக உங்கள் மன அமைதியையும் விருப்பங்களையும் தியாகம் செய்யாதீர்கள். உங்களுக்கு எது சரி என்று படுகிறதோ அதை செய்யுங்கள். நூற்றி ஆறு. உங்கள் கடந்த கால தவறுகளை எண்ணி வருந்தாதீர்கள். கழிந்ததை எண்ணி கலங்காதே என்பது போல முடிந்ததை மறந்து நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தி அமைதியாக வாழ பழகுங்கள். ஒவ்வொரு தவற்றிலிருந்தும் கற்றுக்கொள்ள முயலுங்கள். நூற்றி ஏழு. மற்றவர்களுக்காக முன்மாதிரியாக வாழுங்கள். உங்களுடைய வார்த்தைகளோட உங்களுடைய செயல்கள் அதிகமாக பேசும். அமைதி, அன்பு, கருணை, சகிப்புத்தன்மை போன்ற நற்பண்புகளுடன் வாழ்ந்து மற்றவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக திகழுங்கள். கடைசியாக நூற்றி எட்டு. இறைவன் அளித்த இந்த வாழ்க்கைக்கு நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளையும் ஒரு வரமாக கருதி மகிழ்ச்சியுடன் வாழுங்கள். உங்கள் நன்றி உணர்வு உங்களை சுற்றியுள்ளவர்களுக்கும் நேர்மையான ஆற்றலை தரும். நன்றி சொல்லுவது நல்லுறவின் ஆரம்பம். இந்த நூற்றெட்டு அறிவுரைகளும் உங்கள் வாழ்வில் கடைசி காலத்தை அமைதியுடனும் மகிழ்ச்சியுடனும் நிறைவுடனும் வாழ ஒரு அருதுணையாக அமையும் என்பதை நான் மனப்பூர்வமாக நம்புகிறேன். உங்கள் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வாதங்களுடன் தொடங்கட்டும். அதனால் இந்த அறிவுரைகளை பின்பற்றி நடந்தால் அமைதியாக வாழலாம், நிம்மதியாக வாழலாம் என்பதை சொல்லிக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.